மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழிய நலம். அந்த வகையை பார்க்கும் பொழுது கும்பம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலு சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. ஒவ்வொரு மாதமுமே நம்முடைய காலத்தை நமக்கு நிர்ணயம் செய்கின்றது. ஒவ்வொரு காலத்தையும் நேரத்தையும் நாம் கடந்துதான் செல்ல வேண்டும். நமக்கு நம்பிக்கை இருந்தாலும் இல்லாட்டாலும் கூட காலத்தின் கையில தான் நாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது மாதம் ஒவ்வொரு மாதம் சொன்னேன் அல்லவா, தை பிறந்தால் வழி பிறக்கும், ஆடிப்பட்டம் தேடி விதை என்றெல்லாம் சொன்னாலும் கூட, மாதங்களில் நான் மார்கழி என்று மாதவன் சொன்னாலும் கூட, சோழி பிரசனத்துல ஒரு மாதம் உண்டு. அற்புதமான மாதம் பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தின் சிறப்பை நான் சொன்னாலே புரிந்து கொள்ளும். குறிப்பா கும்பராசிக்காரர்களை இந்த மாதத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். காரணம், குலதெய்வம் தெரிந்தவர்களுக்கும் குலதெய்வத்தை மறந்தவர்களுக்கும் ஒரு மாதம் எதுன்னா பங்குனி மாதம். இந்த பங்குனி மாதத்தில் வருகின்ற பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி உத்திரம். இதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். காரணம், இந்த மாதம் குலதெய்வ மாதம் மட்டுமல்ல, குலதெய்வம் தெரியாதவர்களுக்கும் குலதெய்வமாக இருக்கக்கூடியவன் முருகன். அந்த முருகனுக்கு உரியது தான் இந்த பங்குனி உத்திரம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, பின்னால் சொல்வதற்கு முன் முன்னால் சொல்கின்றேன். காரணம், இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மேடு பள்ளம் நிறைந்ததாக, இன்பம் துன்பம் கலந்ததாக, நன்மை தீமை இணைந்ததாகத்தான் இருக்கின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த மாதம், இந்த பங்குனி மாதம் கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும், அதே நேரம் Maanyan Mayam நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கை உண்டு. கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் ஜென்ம ராசியில சனி பகவானுடைய சஞ்சரிக்கின்றார். அதே நேரத்துல குடும்ப பொறுப்புகள், பிரச்சனைகள் இவைகளெல்லாம் சந்திக்கின்ற ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட கவலையே பட வேண்டாம். சந்திக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் படிப்படியாக விலகுவதற்கான சூழ்நிலையும் இந்த மாதத்தில் செவ்வாய் அமைத்து தருவார். சிலருக்கெல்லாம் நிம்மதி குறைவு ஏற்படக்கூடும். ஏழரை சனி காலத்துல ஜென்ம சனி காலம் நடக்குது, அதுதான் காரணம். கவலைப்பட வேண்டாம். கும்பராசி சனி பகவானின் ஆட்சி வீடு, அது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இந்த கும்பராசியில சனி பகவான் பத்தினுடைய ஆட்சி வீடாகவும் இருப்பதனால சிரமங்கள் சற்று குறைவாகத்தான் இருக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா வெளியூர் பயணங்களிலும் அதிக ஜாக்கிரதையாக கவனமாக இருக்கணும். குறிப்பாக வண்டி வாகனங்களை போகும்போது முன்னு முன்னுக்கு பின் கவனமாக இருக்கணும். அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்யோன்யம் பாராட்டுவதோ, அவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு நீண்ட தூர பயணங்கள் செய்வதோ இந்த காலத்தை தவிர்த்து கொள்வது சிறப்பு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி காலத்துல உடல்நிலையில கவனமா இருக்கணும் என்பதுதான் ஜோதிட சாஸ்திரம். சம்பாதித்தது அத்தனையுமே விரயம் சார்ந்த மருத்துவம் சார்ந்த செலவாக இருப்பதனால கவனமாக இருங்கள். அதே நேரத்தில் பிறருடன் பழகுவதிலும் வெளியூர் பயணின் போதும் அதிக கவனமாக எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலமும் இந்த காலகட்டம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நவ கிரகங்களும் சற்று நன்மை தருவதற்கு தயங்குகின்றன. இருந்தாலும் கூட என்னுடைய அனுபவத்துல இந்த காலம் ஒரு அற்புதமான காலம் அமைய வேண்டும். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில தெய்வ பலம், தேக பலம், மனோபலம் குறையும் போது குலதெய்வ பலம் நம்மை காத்து நிற்கும். அந்த வகையில எது வந்தாலும் வருவது முற்றிலும் குலதெய்வமே காக்கும். இதைத்தான் இந்த மாதம் நான் கும்பராசிக்கு சொல்ல போறேன். நவ கிரகங்கள் உங்களை எந்த விதத்திலாலும் ஜென்மமாக இருக்கலாம், தசாபுத்தியின் காரணமாக பாதிப்புகள் தந்தாலும் கூட கவலைப்படாதீர்கள். குலதெய்வ வழிபாடு முடிந்தால் குலதெய்வம் ஆலயம் சென்று ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டாலே சிறப்பு. அந்த வகையில பார்க்கும் பொழுது குறிப்பா பாத்தீங்கன்னா ராசிநாதன் ஆகிய சனி ராசிலேயே சஞ்சரிக்கின்ற காலம் இந்த பங்குனி மாதம். அஷ்டமத்துல கேது, அஷ்டமத்துல கேது வந்தால் மன சஞ்சலங்கள், மனக்குழப்பம், மன வருத்தம் அதிகரிக்கும். இருந்தாலும் கூட இடையூறுகளை சந்திக்க நேரிடும், கவனமாக இருந்து விடுங்கள். மனம் சிதறாமல் பார்த்து கொள்ளுங்கள். மீனராசியில புதன் நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று சஞ்சரிக்கின்ற நேரமும் இந்த பங்குனி மாதம். ராசிக்கு பஞ்சமா அஷ்டமாதிபதி வலுவிழப்பது அவ்வளவு நல்லது இல்லைங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. பிரச்சனைகளை அதிகரித்தாலும் கூட அந்த பிரச்சனையை சமாளிக்கின்ற ஆற்றலை களத்திரக்காரகன் சுக்கிரன் தருவார். அஷ்டமாதிபதி வலுவிழப்பதனால தடைப்பட்ட காரியங்கள் ஒரு விதத்துல தானாகவே நடைபெறும், கவலைப்பட வேண்டாம். குறிப்பா பாத்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். அந்த புதன் ராசியில் வக்ரம் பெறுவது ஒரு விதத்துல நல்ல பலனைத்தான் தரும். எதிரிகளினுடைய பலம் கூடும், கவனமாக இருங்க. அவசரப்பட்ட அந்தரங்க விஷயங்களையோ அவர்களோடு அந்யோன்யமாக படுவதோ இந்த காலத்துல குறைத்துக் கொள்ளுங்கள். மனக்கலக்கத்தை உருவாக்கினாலும் கூட அந்த கலக்கம் தீர்கின்ற வகையில புதன் துணை செய்வார். குறிப்பா சொல்ல போனா ராசிக்கு நாலு ஒன்பது இடங்களுக்கு அதிபதி யாருன்னா களத்திரக்காரகன் சுக்கிரன் என்பதால் பிரச்சனைகளை மீண்டும் தலை தூக்கினாலும் அதே களத்திரக்காரன் சுக்கிரன் அந்த பிரச்சனையினுடைய தீர்வுக்கும் அவரை வழிவகுப்பார். அதாவது ராசிக்கு மூணு பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதி செவ்வாய் நீச்சம் பெறுவது அவ்வளவு சிறப்பு இல்லை. இட சம்பந்தமான பிரச்சனைகள், பூமி சம்பந்தமான பிரச்சனைகள், நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகள்ல கவனமா இருங்க.
சகோதர சகோதரியோட பேசும்போது கவனமா இருப்பீர்கள். குறிப்பா அரசு துறையில வேலை செய்பவர்கள் எல்லாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் எளிதில் நம்பி பொறுப்புகளை ஒப்படைத்து விட வேண்டாம். நல்ல பலன்களை தேடி வர களத்திரக்கடை வழிபாடு சுக்கிரன் அவர் ஒருவர் தான் இந்த காலகட்டம். நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா ரெண்டே ரெண்டு தான். அதாவது குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாட்டிலும் இந்த நான் சொன்னேன் அல்லவா, பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற அந்த பங்குனி உத்திரம் மறந்தே விடாதீர்கள். குலதெய்வ வழிபாடோடு சுக்கிரனுடைய வழிபாடு. ராசிநாதன் ராசியிலே சஞ்சரிப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது சிறப்பு.